இந்த பயணத்தில் போயிட்டு இருக்கிறதால நான் வந்து இது வரமா கூட நினச்சிட்டு போயிடுவேன்.
சரி சரி
ஏன் நினைக்கிறேன்னாக்கா, நமக்கு நாம் என்ன பாவம் புண்ணியம் பண்ணுறோமோ அதுதான் நாளைக்கு என் பிள்ளைங்களுக்கு கொடுத்துட்டு போகிறேன்.
சரி
அதனால வந்து அது எனக்கு நான் வந்து சொத்தும் சேர்த்து கொடுக்க போகிறது இல்லை, என்னோட பாவமும் நான் கொடுக்க போகிறது கிடையாது.
சரி சரி
அதனால எனக்கு வந்து இது நான் வரமாகவே நினச்சிட்டு போயிடுவேன்.
சரி.
ஆனால் நிறைய தம்பதியருக்கு இது இல்லாமல் போகுது. அது அவங்களுக்கு வரமா பா சாபமா
முதல்ல வரமன்னா என்ன, சாபம்னா என்னான்னு முதல்ல தெரிஞ்சுக்கணும். இது இந்த கேள்வி நிறைய பேர் கேட்டுன்னுக்கிறாங்க.
கேட்டிருக்காங்க, நானும் பார்த்துருக்கேன். ஆனால் எனக்கு வந்து அது சரியா திருப்தியாக அடையலை.
ஆமாம்,
நான் இதில் போகிறதால எனக்கு இது வரமாகவே இருந்துட்டு போட்டோமே அப்படிதான் நான் எனக்கு தோணுச்சு.
அதாம்மா, முதல்ல வரமன்னா என்ன, சாபம்னா என்னான்னு முதல்ல தெரிஞ்சுக்கணும். வரமன்னா நன்மை, சாபம்னா தீமை, இல்லையா?
ம் தீமை.
அதானே அதனுடைய பலன்.
ஆமாய்யா,
இப்போ ஒரு அம்மா இருக்குது, ஒரு குழந்தைங்க பிள்ளைங்க வளருது அம்மா கிட்ட. அம்மா சொல்றத கேட்கவே மாட்டேங்குது அந்த பிள்ளைங்க.
மாட்டேங்குது.
அப்ப அம்மா நான் சொல்றா, வழங்கவே மாட்டேடா நீ அப்படின்றான்.
ஓ,
அதை என்ன வார்த்தை, நல்ல வார்த்தையா கெட்ட வார்த்தையா?
தவறான வார்த்தை தான்.
தவறான வார்த்தை, அது பேர் சாபம் இல்லை? அப்போ ஒரு தாய் தகப்பன் சொல்றதை அந்த பிள்ளைங்க தட்டாம கேட்குது. அப்போ அந்த தாயும் தகப்பன் என்ன சொல்றாங்க, வாழ்க்கையில நல்லா இருப்படான்றாங்க. அதுக்கு என்ன பேரு? வரம் இல்லையா?
வரம். சரி
அப்போ வரம்ன்றது வாழ்த்துறது, சாபம்ன்றது திட்டுறது இல்லையா? அதானே சாபம்.
சரி.
ஆனால் வரமும் வாழ்க்கைக்கு உதவும், சாபமும் வாழ்க்கைக்கு நடைமுறைக்கு வந்துடும்.
சாபம்.
அதனால்தான் நான் பல வீடியோக்களில் சொல்றேன், பெரியவங்க வயிறு எறிகிற மாதிரி நடந்துக்காதீங்க, பெரியவங்க வாயில ஒரு வார்த்தை வர மாதிரி நீ இது பண்ணிக்காதீங்க. பட்டினத்தாரு அவங்க அம்மா இறந்துடுறாங்க, கட்டை போட்டு அவங்க அம்மாவை கொளுத்துறாங்க. அவரு வெளியூர்ல இருக்கிறாரு. அம்மா செத்துட்டாங்கன்னு தெரிஞ்சு போய் ஓடியாடுறாரு. ஓடியாந்த உடனே பார்த்தா அம்மாவை கட்டை மேலே அடுக்கி வச்சுக்கிறாங்க. அப்போ செத்து போன ஓடல, அது கட்டை மேலே அடுக்குனான்னா எதை இரும்பு மேலே அடுக்குனான்னா. ஆனால் அந்த பிள்ளையினுடைய மனம் எப்படி இருக்குதுன்றத சொல்றேன் நான். என் தாய் வந்து கட்டை உடம்புல குத்தம்,
குத்து.
எங்க அம்மா உடம்பு வலிக்கும், செத்து போன உடல் அது, அது கத்தியத்தை வெட்டினாட ஒன்றும் ஆக போறதில்லை. ஆனா அந்த பிள்ளையினுடைய மனம் எப்படி இருக்குதுன்றதுக்கு சொல்றத, எங்க அம்மாவுடைய உடல் வலிக்கும் அப்படின்னுட்டு அந்த கட்டையெல்லாம் தள்ளிட்டு பச்சை வாழை மரத்தை வெட்டி எத்தனை வந்து வச்சுக்கின்னு கொளுத்துறாரு.
தீ எரியுது.
எரியுது. எப்படி எரியுது? பத்தி போட்டு நெருப்பு பெட்ரோல் எல்லாம் ஊற்றி கொளுத்தல. இப்ப அதானே பண்ணிக்கிறாங்க, இப்ப அதானே பண்றாங்க.
ஆமாய்யா, ஆமாய்யா.
அவர் சொல்லால சுட்டெரிக்கிறார். என்ன சொல்றாரு? முன்ன இட்ட தீ முப்புறத்திலே, சிவன் இட்ட தீ வந்து மூணு பாகமும் எரிஞ்சு போச்சுடா ஆதியில அப்படின்றாரு. அதனால சொல்றாரு, முன்ன இட்ட தீ முப்புறத்திலே, பின்ன இட்ட தீ தென்னிலங்கையில. ஆஞ்சநேயர் வாளியில தீயை கொட்டி இலங்கையை அழிச்சிச்சு.
இல்லையா?
ஆமா.
அதனால பின்னை இட்ட தீ தென்னிலங்கையிலே, அன்னை இட்ட தீ அடி வயிற்றிலே, யானும் இட்ட தீ மூழ்க மூழ்கவே என்றார்.
வயிற்றிலே
ஒரு தாயினுடைய கர்ப்பத்துல நெருப்பு இல்லைன்னா நான் உருவாகி வந்திருக்க முடியாதுடா. அந்த நெருப்புல வந்தவன்டா நானு. நான் இப்ப யோக நெருப்புல இருக்கிறேன், நான் சொல்றேன் அதை சுட்டெரிக்கணும்ன்றார். எரிஞ்சு போகுது.
எரிஞ்சு
நீ நான் சொன்ன எரியுமா? சொல்லுமா?
கண்டிப்பா முடியாது.
இது வரம். குழந்தை இல்லை, மனைவி கணவனோட வாழல, கணவன் மனைவியோட வாழ, இது எல்லாம் சாபம். ஏதோ ஒரு காலத்துல யாருக்கிட்டோ வாங்கின சாபம் நடைமுறையில் இருக்குது. வரம் சாப்பாட்டுக்கே வழி இல்லை, ஆனா அஞ்சு புள்ள பெத்துறான், கோடி கோடியா வச்சுக்கிறான், தத்து எடுக்கிறான். காரணம் அது சாபம், இது வரம். புரிஞ்சுதா?
புரிஞ்சுது.
சரி, அப்புறம் என்ன?
அப்புறம் வந்து நம்ம உடம்பு பஞ்சபூதத்தால இயக்குது. ஆனா இந்த கண்ணுக்கு மட்டும் ஏன் ஐயா அல்லல்ல குறையாத அக்ஷய பாத்திரம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த கண்ணுக்கு ஐயா அவ்வளவு வர கிடைச்சு. ஆ ம்
இப்போ கண்ணை மூடிக்கோ. இவ்வளோ பேர் உட்காந்து காது பார்த்து சொல் சொல்லு.
காது பார்க்காது.
அஞ்சு பஞ்சபூதத்துல அதுவும் ஒண்ணுதான்.
ஆமா.
பார்க்குமா?
பார்க்காது.
பார்க்காது. கண்ணை மூடிக்கோ, மூக்கு பார்க்குமா?
பார்க்காது.
மூக்குக்கு தெரிகிற வாசனை கண்ணுக்கு தெரியுமா?
தெரியாது.
காதுக்கு கேட்கிற சத்தம் கண்ணுக்கு உணருமா? வாய்க்கு தெரிகிற ருசி கண் அறியுமா?
அறியாது.
அஞ்சு பஞ்சபூதங்கள், அஞ்சும் அஞ்சு தோழ செய்து ஒண்ணுக்கு ஒண்ணு சம்பந்தமே கிடையாது. அது அது தொழில் அது செய்யுது. கண்ணு என்ன செய்யணுமோ அதை செய்யுது, மூக்கு என்ன செய்யணுமோ அதை செய்யுது, காது என்ன செய்யணுமோ அதை செய்யுது, வாய் என்ன செய்யணுமோ செய்யுது, உடல் என்ன உணரணுமோ உணரணும். அதனால மெய், வாய், கண், மூக்கு, செவி என்ன. அப்ப கண்ணுன்றது ஆகாய பொருள், இது காது.
காது.
கண்ணுன்றது நெருப்பு, மூக்குன்றது காற்று, வாயின்றது நீர், உடல்ன்றது மண்ணுமா.
நெருப்பு.
இந்த அஞ்சும் சேர்ந்தது தான் அண்டமாவும் இருக்குது, பிண்டமாவும் இருக்குதுமா.
பிண்டமாவும். ஆனா இந்த கண்ணு பாத்தீங்களா ஐயா, நம்ம பாக்குறது மனசுல எண்ணங்கள் வருது, நல்லதும் நினைக்குது, கெட்டதும், நல்வினையும் செய்ய தோணுது, தீவினையும் செய்ய தோணுது.
அதை தானே அது பார்த்துன்னு இருக்குது.
பார்த்துது
அது எது எதெல்லாம் பார்க்குதோ அது கண்டதை உலகத்தில் இருக்கிறதெல்லாம் வலிச்சின்னு வந்துச்சுங்க, மீதியெல்லாம் பார்க்கல இல்லை. அதனால தானே நான் வீடியோவில் சொல்லிக்கிறேன். அஞ்சு நாலு பூ பஞ்சபூதங்கள் இருக்குது. நாலை விட கண்ணுக்கும் மனசுக்கும் நெருங்கிய தொடர்பு.
கண்ணுக்கு தான்
ஏன்னா எதையுமே ஒரு வினாடியில சொல்லும், அதை மனசு எடுத்துக்கும், அதுக்கேற்ற மாதிரி அது செயல் புரியும். அது நன்மையும் நடக்கலாம், தீமையும் நடக்கலாம்.
தீமையும் நடக்கும்
அதனால கண்ணுக்கு அவ்வளோ பவர்.
பவர். இன்னொன்று ஐயா, நம்ம பாடம் பயிற்சி பண்ணும்போது இந்த விரலையும் இந்த விரலையும் சேர்த்து வச்சு பாடம் பண்றோம். இந்த நமக்கு இருக்க இந்த அஞ்சு விரலுக்கும் நம்ம நாடிங்களுக்கும் தொடர்பு உள்ளது ஐயா.
நீ அதில் இதயத்துக்கே தொடர்பு இருக்குது. இந்த அஞ்சு விரல் இருக்குது, இந்த அஞ்சு விரலுக்கும் இதயத்துக்கும் தொடர்பு.
ம் தொடர்பு.
இந்த அஞ்சு விரலும் இதயத்துக்கு தொடர்பு இருந்தாலும் இந்த ரெண்டு விரல் முக்கிய தொடர்பு.
ம் ஆ ஆ
இது பெண்ணு, இது ஆண்.
இது ரெண்டும் சேர்ந்து தான் இது அபானன் பிராணன் பேர். இது இதுக்கு சக்தின்னு பேர், இதுக்கு சிவம்னு பேர், இதுக்கு பெண்ணுன்னு பேர், இதுக்கு ஆணுன்னு பேர்.
ஓ, சூப்பர். ஆ,
இது ரெண்டும் இணைஞ்சாதான் இயக்கமே. உலகமும் அப்படிதான், நீ அப்படிதான், கடவுளும் அப்படிதான்.
சூப்பர் சூப்பர் அதனால நம்ம பாடம் பண்ணும்போது இந்த செய் சின்முத்திரை வச்சு செய்கிறோம்.
கண்டிப்பாக அதை சிம்முத்திரைன்னு பேர். அது
ரொம்ப அருமையாக சார் சாமி, ரொம்ப சந்தோஷம்.
ரொம்ப சந்தோஷமா.
கேள்வி என்னன்னா சாமி, தர்மத்துக்கும் கர்மத்துக்கும் என்ன டிஃப்ரென்ஸு, நம்ம எப்படி தர்மம் பண்ணணும், என்ன மாதிரி இருக்குது, அது எனக்கு தேவைப்படும், க கற்றுக்கணுன்ட்டு இருக்கிறேன் சாமி.
குழந்தைக்கும் பெரியவங்களுக்கும் என்ன வித்தியாசம்?
குழந்தைங்களுக்கு அறிவு கொ கம்மியாக இருக்கும்,
சரி,
பெரியவங்களுக்கு எல்லாமே அறிவு பின்ன உலகம் என்ன இருக்குது அது
எப்படி அந்த குழந்தைக்கு மட்டும் அறிவு கம்மியாகுது, பெரியவங்களுக்கு மட்டும் அறிவு ஜாஸ்தியாச்சு?
அனுபவம் இருக்கும் பெரியவங்களுக்கு, குழந்தைங்களுக்கு அனுபவம் இருக்காதுன்ட்டு சாமி.
குழந்தைக்கு இதுதான் தர்மத்துக்கும் கர்மத்துக்கும் உள்ள வித்தியாசம்.
ஆ
தர்மம் பண்ணினா அறிவு வளரும், தர்மம் பண்ணினா மனம் சுத்தமாக இருக்கும், கர்மம் பண்ணினா மனம் கருத்து போயிடும், த கர்மம் பண்ணினா அறிவு மங்கி போயிடும் தான்.
ஓகே சாமி. ம்
இதுதான் வித்தியாசம்.
சாமி, இப்போ கர்மம்னா எது எதுக்கு கர்மா இதில் வரும் சாமி?
உன் குழந்தை கால் இல்லாத பொறுக்கும் உனக்கு.
இல்லை சாமி, கர்மம் பண்ணுறோன்னு நம்ம எதுன்ட்டு தெரியும்ன்ட்டு சாமி. கர்மா என்னன்னா எது எனக்கு?
இன்னொருத்தனுடைய மனம் துக்கப்படுற மாதிரி நீ நடந்துக்கினா அது கர்மம்.
சரிங்க சார்.
இன்னொருத்த மனம் உன்னை பார்த்த உடனே சந்தோஷப்படுற மாதிரினா அது புண்ணியம்.
சரிங்க சார்.
சொல்லு,
இப்போ நம்ம தர்மம்னா எந்தெந்த மாதிரி தர்மம் பண்ணணும் அது?
உன் எதை ஒன்றாலும் பண்ணலாம், உன்னையே கூட தர்மம் பண்ணலாம் கோவிலுக்கு.
ஆ சரிங்க சார்.
தாசி குலம்னு ஒன்று இருந்து தெரியுமா?
ஆ தெரியல.
ஆதியில் ஒரு பெண் குழந்தைய ஒரு கோவிலுக்குன்னு விட்டுடுவாங்க.
இல்லை சாமி எனக்கு. ஆ ஆ சரிங்க.
ஒரு வீட்டில் மாடு வச்சுருப்பான், கோயிலுக்குன்னு விட்டுடுவாங்க.
ஆ
ஒருத்தன் லேண்டு வச்சுருப்பான், கோயிலுக்குன்னு எழுதி வச்சுருப்பான். இதெல்லாம் தர்மத்தில் சேரும்,
ஆ சரிங்க சாமி.
தெரியுமா?
சரிங்க.
அது மாதிரி உங்ககிட்ட என்ன இருக்குதோ, உன்னால் என்ன முடியுமோ அதை கொடுத்தீங்கன்னா தர்மம். அடுத்தவங்ககிட்ட இருந்து உன்னால் எவ்வளோ எடுக்க முடியுமோ அதை எடுத்தீங்கன்னா கர்மம். இதில் எது ஒன்று நீ செய்துக்கோ.
ஆன்மீகம் என்றது இல்லறத்தில் இருக்கிற இருந்து நம்ம அனுபவிக்கிறதுக்கும் துறவரத்தில் இருந்து ஆன்மீகமாக நம்ம இருக்கிறதுக்கும் என்ன மாதிரி வித்தியாசங்கள்?
இல்லறன்னா என்ன, துறவரன்னா என்ன?
இல்லறம்ன்றது நம்ம குடும்பத்தோட எல்லாம் இதுவாக இருக்கிறது.
சரி, துறவரன்றது
துறவரம்ன்றது நம்ம எல்லாத்தையும் திறந்துட்டு இருக்கிறது. அதுதான் எங்களோட எங்கள் ஞானத்துக்கு தெரிஞ்ச அளவுக்கு.
எல்லாத்தையும் திறந்துட்டா பணம் தான் இருக்கும். எல்லாம் திறந்தாச்சுன்னா பணம் தானே இருக்கும். எதையும் யாராலையும் திறக்க முடியாது. இது வரைக்கும் ஒரு துறவியும் வந்ததும் கிடையாது.
சும்மா நிச்சயமா
பட்டினத்தாரையே நான் துறவின்னு சொல்றது கிடையாது. ஏன்னா இப்போ எங்கள் வீட்டில் பதார்த்தம் செய்கிறாங்க, உருளைக்கிழங்கு செய்தால் எனக்கு வாய்வு. அதனால் நான் சொல்லுவேன், உருளைக்கிழங்கு இனிமேல் வீட்டில் செய்யாதீங்க, இது துறவா, அதை சாப்பிட்றது இல்லை, துறவா, மற்றதை சாப்பிட்டுன்னு தானே இருக்கிறேன்.
இல்லை இல்லை இல்லை.
இது மாதிரி துறவி துறவி ரொம்ப பேர் ஏமாத்தின்னு உட்காந்துங்கிறாங்க. நமக்கு வேணாம் அந்த வேலை. எதையும் எவனாலையும் துறக்கவே முடியாது. எதையோ ஒன்று பிடிச்சின்னு தெரிவான் ஒருத்தன். எல்லாத்தையும் துறந்தவன் போன வண்டி தான், அதுக்கு எதுவுமே கிடையாது. ஒச்சினா கூட இங்கே கிடக்கும்.
என்ன துறவின்னு ஒருத்தன் கிடையாது. எதையுமே இருந்த இடத்துல இருந்து சாதிக்கணுமே தவிர ஓடி போய் நீ நீ பொண்டாட்டி புள்ள குட்டிலாம் கட்டிட்டு சோறு போட முடியலன்ட்டு நான் துறவியா போறேன் எங்கன்னா போய் உட்காந்துக்கின்னு கடவுளை தேடுறேன்னு முடியுமா?
நிச்சயமா முடியாது.
ஒருபோதும் தேட முடியாது. என்கிட்ட ஒரு டீ கடைக்கு போனோம், டீ சாப்பிடும். நான் என் சீடருங்கெல்லாம் ஒரு நாலு பேர் சேர்ந்து போனோம். அந்த டீ கடைக்காரனுக்கு நான் இந்த மாதிரி குருவு, நான் இப்போ எல்லாருக்கும் உபதேசம் கொடுக்குறேன்னு தெரியும். அவனுடைய ஃப்ரெண்டு ஒருத்தன் உட்காந்துன்னுக்கிறான். அவங்ககிட்ட சொன்னான் பொழுது இவர் இவருக்கெல்லாம் குருன்ட்டு. எனக்கு அவன் யாருன்னு தெரியாது, நான் யாருன்னு அவனுக்கு தெரியாது. அவன் நேராக என்கிட்ட வந்தான். சாமி நான் இமயமலைக்கு போக போறேன்னா. போப்பான்னா. நீ இமயமலைக்கு போ, உன் பொண்டாட்டி அவனையாவது இட்டுன்னு போட்டோன்னா. எதுக்குடா இமயமலை போன? என்ன சிவபெருமானி போனா வந்தா உட்காந்துங்கிறாரா? லட்சக்கணக்கில் உட்காந்துங்கிறான். அவனே உன்னை கடவுளை பார்க்கல, நீ இமயமலை போனா உன்னை கடவுளை பாபான்னு உன்னை வருஷம் வச்ச வச்சு கூப்பிட்டுங்கிறாரு.
கடு
இங்கே ஒதுக்கிற பொண்டாட்டி சோறு போட முடியல, தண்ணி, குடும்பத்தை காப்பாற்ற முடியல, ஓடி போலான்னு ஓடி போற. இது பேருக்கு துறவியா?
இல்லை, நிச்சயமா இல்லை.
துறவின்றது இருந்த இடத்துலயே பொண்டாட்டி செத்து போட்டான்னு இருக்கணும்டா, அதான்டா துறவி. ஓடி போறது இல்ல துறவி. எந்த இடத்துல இருக்கிறியோ ஒரு பெரிய மாளிகை உந்த வீடு இருந்திருந்தா கூட இந்த வீடு எந்த யாருன்னா ஒன்னா எடுத்துக்கணும், அதான் துறவி. என் புள்ள இருக்குது, இது என் புள்ள நினைக்காத துறவியா இருக்கணும். அங்கேயே விட்டுட்டு ஓடி போறது துறவி இல்லை, அது பயம். அதனால இல்லறத்துல இருந்து சாதிக்கணும். உண்மையா சாதிக்கிறவனுக்கு அதுதான் சரி. ஆனா அந்த போலி வேஷம் போடுறவனுக்கு காவி கீவி மாட்டிக்கின்னு தெருவெல்லாம் இந்த மாதிரி உத்ராட்சங்கள்லாம் கட்டிக்கின்னு நிறைய உத்ராட்சம் கட்டின உடனே ஒன்றும் சிவபெருமான் அந்த உச்சந்தலையில் உட்காந்து இந்த மாதிரி சில பேர் சுத்தி நிற்கிறது. ஏன்னா இதெல்லாம் ஒரு அடையாளங்கள். நான் கடவுள் பக்தருங்க உத்ராட்சம் போட்டுக்கணும், அது ஒரு கொட்டை மாங்கொட்டை ஓட்டுற நாலு கட்டி விட்டோம்னா இன்னும் நல்லா பெருசு பெருசா இருக்கும். இதெல்லாம் அடுத்தவனுக்கு அடையாளம் காட்டின்னு தெரிகிற வேலை. நீ போனீன்னா உண்மையா யாருன்னு தெரியக்கூடாது. இப்போ இல்லை, இப்போ நீ என்ன பண்ணுவ? என்ன யாருமே அடையாளம் தெரியக்கூடாது, நீ மட்டும் தாடி வச்சுக்கிட்டு கொட்டை வச்சுக்கிறியன்னு சொல்லுவ. கேட்ப இல்லை?
நீங்க கேட்க மாட்டேங்க.
இல்லை கேட்ப. மனசுல வருது, அதை இங்க சொல்லுத வருது. ஆனா நான் ஏன் வச்சுக்கிறேன்னா இவ்வளவு பேர்ல நான் வேறுபட்டு இருக்கணும், அதுக்காக இதை வச்சுக்கிறான். ஏன்னா கடவுளுக்கும் இந்த மயிருக்கும் சம்பந்தமே கிடையாது. கடவுளுக்கும் மனசுக்கும் தான் சம்பந்தம், கடவுளுக்கும் கொட்டைக்கும் சம்பந்தம் கிடையாது. அதனால கடவுளை எப்பவுமே இருந்த இடத்துல தேடணுமே தவிர ஓடி போய் தேடுறான்னா அவன் குடும்பத்தை நடத்த முடியாது, பயந்து ஓடுறான். மூணு விஷயம் தான் இருக்குது. ஒண்ணு கடன் வாங்கி கொண்டு கொடுக்க முடியாது, ஓடி போகணும். இல்லை பொண்டாட்டி புள்ள குட்டிங்க தொல்லை உதப்பட்டு சாக முடியாம ஓடி போகணும். இல்லை ஏன்னா கிரிமினல் வேலை செய்து ஓடி போகணும். இவன் தான் கடவுளை தேடி ஓடி போறேன்னு ஓடுவான். நல்ல ஆன்மீகவாதி ஓட மாட்டான்.
ஒரு ரெண்டு மாதமாக தான் உங்களை பார்த்துன்னு இருக்கிறேன். இப்போ பார்த்தேன், நேற்று நைட்டு கூட பார்த்தேன்.
சரி, ரொம்ப லேட் பண்ணிட்டேன், ரொம்ப லேட் பண்ணிட்டியா?
லேட் பண்ணிட்டேன், என்ன பண்ண பார்க்க முடியல.
நேற்று ராத்திரி இங்கே கூட எல்லாரும் வெளியே இருந்து ஊர்ல இருந்து வந்தவங்களாம் பார்த்தாங்க, என்னையும் பார்த்தாங்க, வீடியோவையும் பார்த்தாங்க.
இல்லை, நேற்று கூட நீங்கள் பேசுனதை பார்த்தேன் நான். அது ஆனால் ரெண்டு மாதமாக பார்த்துன்னு இருக்கிறேன்.
சரி,
திருவண்ணாமலை கிரிவலம் போகிறாங்கல்ல, அதனுடைய பலன் என்னன்னு உங்களுக்கு தெரியும்.
சரி, நான் போனது இல்லை, அதனால எனக்கு அது பலன் தெரியாது.
இல்லை சரிங்க. நாம்
தண்ணி அடிக்கிறவனை போய் தண்ணி அடித்தா எப்படி இருக்குன்னா அடிச்சவனை கேட்டால் தான் தெரியும். அடிக்காதவனை போய் எப்படியா இருக்கும் போதுன்னு கேட்டால் எப்படி சொல்ல முடியும்? அது மாதிரி நான் போய் கிரிவலம் கிரிவலம்லாம் வரல, என் தலைவலம் தான் நான் வர்றது. அதனால் அதை பற்றி எனக்கு தெரியாது, நான் அது பேசுறதும் கிடையாது. அது அவங்கவுங்க மனசை பிடிச்சதுப்பா. முதல்ல இவனுக்குள்ளே இவன் சுத்த முடியாது, அதனால ஊர் சுற்றி கிடக்குறான். வேற என்ன இதில் வித்தியாசம் சொல்லு? போகிற வர்றதெல்லாம் வேடிக்கை பார்க்கலாம் இல்லை.
இல்லை பார்க்குறோம். ம்
கிரிவலம் போகும்போது கொஞ்சமாக ஜனமாக போகுது, ஒரு ஜாலியாக பொம்பளை மேலே போய் ஒவ்வொரு இடி அடிக்கிறான், இந்த பக்கம் ஒரு இடி அடிக்கிறான், போலீஸ்கார லட்டிலே நாள் போடுறான், அதான் நடக்குதுங்க.
ஆமாம்,
அப்புறம் என்ன கிரிவலம் அது? ஜாலிக்கு போயின்னுக்கிறான், சாமி கும்பிட்டா போனா பின்ன அப்புறம் கிரிவலம் புலிவலம்ன்ற சொல்லு சாமி.
அதாவது போயிட்டு வந்தேங்க, அதான் கேட்டேன்.
அவள்தான் போ, டெய்லி போ, உன்னை யார் வானான்னு டெய் மாதத்துக்கு ஒரு நாள் பௌர்ணமி சுத்தாதீங்க, டெய்லி சுத்தினீங்களா இப்போ ஒரு சுற்று சுத்தினா மயக்கம் வராது. தொடர்ந்து சுத்தினா ஒரு மயக்கம் வரும், தன்னிலை மறப்போம். அது மாதிரி டெய்லி கிரிவலம் வந்தீங்கன்னா ஒரு மாற்றம் வரும். மாதத்துக்கு ஒரு நாள் சுத்தத்தால் தெளி தெளிஞ்சிடுவீங்க, ஒன்றும் பயன் இருக்காது. டெய்லி சுத்துங்க, அதனால பலன் உண்டு.
அதான் வீட்டில் அதான் சரி, இந்த ரெண்டு மாதமாக தான் உங்களுக்கு பார்த்துருந்தேன்.
சரி, ரொம்ப சந்தோஷம்.
அது எங்கள் வீட்டில்
இதை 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 விட்டுடு, இது பெரிய கஷ்டம் இது.
இல்லை இல்லை அது இன்றைக்கி தான் வந்தேன் உங்ககிட்ட பார்க்கணுன்னு.
ரெண்டாவது, ஆமாப்பா உண்மையா சொல்றேன் நான், இந்த பாடம் ரொம்ப கஷ்டம். இது அவ்வளோ ஈஸியாலாம் செய்திட முடியாது. இது எல்லாத்தையும் வெறுக்கிறவனுக்கு தான் இது வாட்டப்படும், எல்லாம் ஓனன்றவனுக்கு இது ஒத்து வராது. மனசை வந்து கூட்டமாக போகும்போது ஒரு சந்தோஷமா இருக்கும், ஒரு ஜாலியாக இருக்கும். அதனால அதை செய்யுங்க. அதை விட்டு போட்டு கட்டாயத்துக்கு இதில் வந்துட்டு இதையும் செய்ய முடியாது அதையும் செய்ய முடியாது கேட்டாதீங்க.
இல்லை வீட்டில் மூணு மாதம் அது இறந்தவங்க, அதனால சரி நான் அது இது பார்த்தேன் உங்ககிட்ட.
ஆ அதனால வந்து அவங்க இறக்கலைன்னா இப்போ வந்திருக்க போகிறதில்ல.
இல்லை இல்லை அதுக்காகலாம் இல்லைங்களா, அதுக்கு இல்லைங்க, பார்த்தேன்.
இதான் கடவுள் எப்பவுமே ஒவ்வொரு குறை மனுஷனுக்கு வைப்பான். ஏன் வைக்கிறான்னு நம்ம அதுக்காக குழப்பிக்க நிற்போம். கடவுள் கரெக்டாக தான் வைப்பான். இவன் சீர் பண்ணனா இவனை கொண்டாதாண்டா அவன் அங்கே போவான், இல்லைன்னா கொலைன்னா இவன் பொண்டாட்டி கூட சுற்றி நிற்பான், கிரிவலம் வருவான் அப்படின்னு தான் செய்கிறான் இதை ஆண்டவன். சொல்லு சொல்லு சாமி.
இதுக்கப்புறம் பேசுறதுக்கு இல்லை எனக்கு.
மனுஷனுடைய நிலைப்பா, மனிதன் இந்த ஆண் தெய்வத்தை எப்ப தெரியுமா நாடுவான்?
நீங்கள் சொல்லி
மனிதனுக்கு நான் எத்தனையோ வீடியோவில் சொல்லியிருக்கிறேன், நல்லா இருக்கிறவன் இங்க வரமாட்டான்,
இல்லை நீங்கள் சொல்லிக்கிறீங்க. இப்போ ஒரு நான் பார்த்தேன் அதை. இல்லை அஞ்சு ஆம்பளை ஒரு வீட்டில் ஒரு பொம்பளை கூட இல்லை. பொம்பளை இல்லாமல் எப்படி வாழ முடியும்னு கேட்டீங்க. ஆனால் வாழ முடியல, சாப்பாடு செய்ய முடியல.
ஒன்றும் பண்ண முடியாது. பொம்பளை இல்லாம இருந்து வாழ்ந்துட்டு இருக்கலாம். இப்ப பொம்பளைங்க எல்லாம் இருக்கிறாங்கல்ல, கட்டை அடுப்பு வச்சு அடுப்பு பத்து வச்சு சோறாக்கி போட்டு வந்தாங்க இவ்வளோ இவ்வளோ பெரிய பானையில். இப்போ கேஸ் வந்துச்சு, கேஸில் அடுக்கும். கேஸ் வர ரெண்டு நாள் ஆச்சுன்னா ஹோட்டலில் சோறு வாங்கி துண்ணுங்கிறாங்க. அடுப்பு வச்சு ஆக்க முடியல. எதை நீ பழகிறியோ அதை உன்னால் விட முடியாது.
ஒரு குடும்பத்துக்குள்ள ஒரு பொம்பளை இருந்து சோறாக்கி போட்டு துணி துவைச்சி போட்டு எல்லாம் செய்து வைக்கும்போது அவ இல்லைன்னா நீ சுடுகாட்டுக்கு போகிற மாதிரி தான் இருக்கும் வீட்டுக்கு போகிறத. போ, இதுக்கு மேலே நான் என்ன சொல்கிறது உனக்கு?
வரேன். என் பேர் யோகேஷ்.
சரி அப்பா ஜோரா பேசு.
என் பேர் யோகேஷ், திருப்பத்தூர்லேருந்து வரேன்.
சரி
இப்போது நான் சின்ன வயசில் வந்து இப்போ கோயிலெல்லாம் ஆடு வெட்டுறாங்க இல்லைங்கய்யா.
சரி
ஸோ அதை பார்த்து நான் அப்போ இருந்தே தேட ஆரம்பித்தேன், ஏன் இப்படி வெட்டுறாங்க அது இதுன்னுட்டு. ஸோ அதிலிருந்து தேடி தேடி சாமி அப்படிலாம் கேட்கல, அப்படி இது பண்ணலன்னு நான் வந்தேன். நான் பார்த்தீங்கன்னா ஒரு குடிசை இதில் தூங்கியிருக்கேன்.
சரி சரி
அப்படி தூங்கி ஒரு பெரிய ஹோட்டலில் தூங்கியிருக்கேன்.
சரி சரி
ரெண்டு தூக்கமும் ஒரு மாதிரி தான் இருக்குது. சந்தோஷமும் பட மாட்டேங்கிறேன், சோகமாகவும் இருக்க மாட்டேங்கிறேன், ஆனால் நிம்மதியாக இருக்கிறேன்.
சரி சரி
இது கரெக்டாக இருக்கிறது. இப்போது எதனா ஒரு எக்ஸாமில் பாஸ் ஆனாலும் ஒரே மாதிரி தான் இருக்கேன், ஃபெயில் ஆனாலும் நான் ஒரே மாதிரி தான் இருக்கேன்.
ஆ சரி
இப்போ எதனா ஒரு இழப்பு வந்தாலும் அதை நினச்சி ஒரு கஷ்டம் வர மாட்டேங்குது.
சரி.
இது ஏன் இது மாதிரி நான் இருக்கிறேன்னு தெரிய மாட்டேங்குது.
உன்ன மாதிரியே எல்லாருங்கிறாங்களா?
இல்லைங்க, கஷ்டப்படுறாங்க இப்போ ஏன்
ஏன் இல்லை? ஏன் இல்லை?
தெரியல.
இதெல்லாம் ஒவ்வொருத்தனுடைய மனப்பக்குவத்தை பொறுத்துக்குது.
ம் ம்.
இதுக்கும் ஆன்மீகத்துக்கு சம்பந்தமே கிடையாது.
ஓ.
உலகத்தில் வாழறோம், ஒருத்தன் வாய் ருசிக்கு வெட்டி துண்ணுக்குன்னே இருக்கிறான்.
ம்
ஒருத்தன் வெட்டுறதை பார்த்தா ஏன் இப்படி மா இவனை வெட்டினா என்ன அவன் பாவமாக்குது இதுன்னு நினைக்கிறான்.
ம்
ரெண்டு பேரும் நினச்சோம் மனுஷன் தான் செயலில் இருக்கிறவன்.
ம்
அவன் மனசுக்கு ஏற்ற மாதிரி நினைக்கிறான்.
ம்
இப்போ அம்மா செத்து போது ஆறு மாதம் ஏந்துக்க மாட்டான் ஒரு புள்ள, அந்த பாசம்.
ம்
அம்மா செத்து போது முதல்ல ஓஞ்சி தொல்லைன்னு நினைக்கிறான் ஒரு புள்ள.
ம்
ரெண்டு பேரும் பிள்ளைங்க தான், அம்மா தான் பெற்றுது.
ம்
அவன் மனசை பொறுத்து வாழ்க்கை, அவன் மனசை பொறுத்து செயல், இதுதாம்மா வாழ்க்கை.
ம் ம் ம்
இல்லை எதுவுமே நிஜம் கிடையாது, எல்லாம் பொய்யா போக போகுது.
ம் ம்
நிஜம்ன்றது உன்னுடைய ஆன்மாவும், நிஜம்ன்றது உலகத்தை ஆள்ற இறைவனும் தான் நிஜம். மீதி எல்லாம் பொய் பொருள் தான்.
ம்.
இந்த பொய்யை தான் தோற்ற பொருளாகுது. இந்த பொய்யை தான் நம்பி நம்ம வாழ்ந்துன்னுக்குறோம்.
சரி
இந்த உண்மை தெரிகிற வரைக்கும் இதெல்லாம் இருக்க தான் செய்யும்.
சரிங்க
அதனால இது ஒன்றும் தப்பு ரைட்டுன்னு சொல்ல முடியாது. உன் மனசுக்கு எது பிடிக்குதோ அது செய்.
சரிங்க. அப்புறம் இப்போ கர்ம வினையை வந்து நீங்கள் இப்போ நான் புண்ணியம் வரணும்னா த- தர்மம் பண்ணுன்னு நிறைய வீடியோவில் சொல்லியிருக்கீங்க, பார்த்துருக்கேன். எனக்கு அந்த புண்ணியமும் வேணாம். ஆனால் நான் தர்மம் பண்ணுறேன், நல்லது பண்ணணும். புண்ணியம் சேர்ந்தால் மறுபடியும் நான் பிறப்பேன், அதுக்கான பலனை அனுபவிப்பேன்.
ம் ம்
ஏன் அதில் என்ன வரப்போகுது எனக்கு? அது ஒரு பெரிய சந்தோஷம் கிடையாது.
ஒன்றும் வராது. நீ தர்மமே பண்ணாத, தர்மமே பண்ணாதப்பா, புண்ணியம் வந்துடும் தர்மம் பண்ணின்னா.
ம். ஆ.
ஆனால் பாவமே பண்ணாத இரு பார்க்கலாம். ஒரு மனுஷன் பாவம் பண்ணாத ஒருத்தனை காட்டுங்க உலகத்தில் பார்க்கலாம். நீ நடக்கும்போது நாலு எறும்பு செத்து போகுது, நீ பாவம் பண்ணாத இருக்கிறியா?
ம் ஆமாம்.
வாயில் பேசுறதுலாம் நல்லா இருக்கும், செயலில் செய்ய முடியாது.
ம் ஆமாம். ம்.
அதனால தர்மம்ன்றது இது எல்லாத்தையும் தடுத்து நிறுத்துறது தான் தர்மம்.
ஆ.
எனக்கு புண்ணியம் வேணாம் பாவம் வேணான்னா வாழ்ந்துட்டு போ, அது உன் விருப்பம்.
ம்
சொல்ல வேண்டியது என் கடமை சொல்லின்னுக்கிறேன்.
ம்.
நீ எடுத்தா எடு, எடுக்கலன்னா போய் எனக்கு என்ன நஷ்டம், எனக்கு என்ன லாபம்? ஒன்றும் கிடையாது.
அந்த புண்ணியம் வந்து எனக்கு சேரக்கூடாதுன்னு ஏதாவது
அதான்பா புண்ணியம் வேணா உனக்கு, பாவம் வேணான்னு சொல்ல பார்க்கலாம்.
ஆ அதுவும் தான்.
சோத்துண்ணாத இருக்கும், பாவம் இருக்காமல் இல்லாமல் இருக்கும்.
ம்.
நீ சாப்பிட ஆரம்பிச்சிட்டீங்கன்னா எப்போ சாப்பிட்றியோ அப்போல்லாம் பாவம் வரதான் செய்யும்.
ஓ.
என்ன வேலை செய்கிற?
படிச்சுட்டு இருக்கேன்.
எப்ப வேலைக்கு போவையா போக மாட்டியா?
படிச்சுட்டு இருக்கேன். ஆ, போவேன்.
வேலைக்கு போனால் பாவமாச்சு, அது பாவப்பட்ட சம்பளம் தானே, போவாத, இருக்க முடியுமா?
ம்.
அதனால உலக வாழ்க்கையை யோசித்து பாரு.
ஆ.
தனிப்பட்ட முறையில் நீயா ஒரு கற்பனை பண்ணின்னு வாழ, அதை வாழவே முடியாது உன்னால.
சரிங்க.
இப்போ நீ படித்ததெல்லாம் யாருடைய துட்டில் படிச்ச?
அப்பா.
அவ எவ்வளோ பெரிய பாவம் தெரியுமா? அது
ம்.
எவ்வளோ பெரிய பாவம் தெரியுமா? உன் நீ சம்பாரிச்சு படிக்கல இல்லை, அவங்க எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்பாங்க உன்னை படிக்க வைக்கிறதுக்கு.
ம். இல்லை. ஆ, ஆமாங்க.
அப்போ நீ அவங்க என்ன எதிர்பார்ப்பாங்க? நீ நல்லா வாழணும், நீ சம்பாரிச்சு போடணுன்னு.
ம். ம்.
நான் பாவம் பண்ணுவோங்க, வே போக மாட்டேன் வேலைக்கு, நான் என்னத்துக்கு படிச்சதுக்கு?
ம்.
அதனால் ப்ராக்டிக்கல் வேறு, பேசுறது வேறு.
ம்.
அதனால் ப்ராக்டிக்கலாக வாழ கற்றுக்குங்க.
சரிங்க. சரிங்க.
நல்லதை செய்ய முதல்ல விரும்புங்க மனசில்.
சரிங்க.
எனக்கு பாவம் வேணா புண்ணியம் வேணாம்னா பாவனுக்கு ஒரு அடையாளம், புண்ணியத்துக்கு ஒரு அடையாளமாகுது.
இல்லைங்க. ஆ, அது இல்லைங்க. அதெல்லாம் விருப்பம் இருக்குது. நல்லது செய்ய இப்போ நல்லது செய்யாதெல்லாம் விருப்பம் இருக்குது.
எப்படி செய்வேன் நீ நினச்சிக்கினே இருந்தா போதுமா?
ம்.
செய்யறதுக்கு பொருளாதாரம் வேணும்.
ஆமாம்.
சும்மா வாயில நினச்சிக்கினே இல்லைங்க நான் நல்லா செய்யணும் தாங்க நினைக்கிறேன், என்கிட்ட இல்லைங்கன்றான். அப்படின்னா ஏன் நினைக்கிறேன்? நீ இல்லாதவன் ஏன் நினைக்கணும்?
ம்.
இருக்கிற கொடுக்குறவன் நினைக்கணும், கொடுக்க முடியாதவன் ஏன் நினைக்கணும் அதை?
ம்.
அதனால பேசுற விஷயம் இல்லைப்பா, இது ரொம்ப பெரிய விஷயம்.
ம்.
பேசுறதுக்கு நல்லா இருக்கும், எல்லாரும் பேசலாம், ஆனா எல்லாராலையும் செய்ய முடியாது. செய்யறதுக்கு முயற்சிகள் பண்ணுங்க.
சரிங்க.
ஓ,
ஆ, நன்றி.
நான் எதுக்காக பிறந்திருக்கிறேன், நான் எது இந்த பூமியில், நான் யார், நான் எதை நோக்கி பயணம் செய்கிறேன், என்னுடைய இலக்கு என்னன்னு தெரியணும் எனக்கு.
என்ன வயசுமா?
எனக்கு அறுபத்தி மூணு.
அறுபத்தொம்பது வயசாகி போச்சு.
அறுபத்தி மூணு.
அறுபத்தி மூணு. இருபத்தி மூணுல வந்திருந்தீங்கன்னா நீ யாரு, நீ எதுக்காக பிறந்தன்னு தெரிஞ்சுக்கின்னு இருக்கலாம்.
ம். ம்.
ஆனால் அறுபத்தி மூணுல தெரிஞ்சுக்கிறது கஷ்டம்.
ம், சரி.
அறுபத்தி மூணுல உன் யாரு, நீ எதுக்காக பிறந்தன்னு தெரிஞ்சுக்கிறத விட உன் நினைவுகளை உயிரோடு கலந்துடு. அதோட கலந்துட்டீன்னா அடுத்த பிறப்பு பிறந்த உடனே நீ அதிலேயே வந்துடுவ.
ம். ம்.
அதனால இந்த உபதேசம் பெரிய. இப்போ மனுஷனுக்கு ஒரு மனிதன் பிறந்து வாழ்ந்து இறந்தான்னா அவன் கூட வர்றது பாவமும் புண்ணியம் தான், வேற எதுவும் வராது. கணவன் வரமாட்டான், மனைவி வரமாட்டான், பிள்ளைங்க வராது, சொத்து சுகம் வராது. அவன் செய்த பாவ புண்ணியம் மட்டும்தான் வரும். ஆனா இதுல வந்தவனுக்கு பாவங்கள் அழிஞ்சு புண்ணியமும் ஞானமும் தான் கூட வரும்.
ம். ம்.
அதனால இந்த உடலை மறந்துடுங்க, உயிரை நினைங்க, அந்த உயிரோட பாடத்தை பண்ணுங்க. உங்க நினைவு பத்து வாட்டி பிறந்தாலும் மனிதனாவே பிறப்பீங்க.
ம்.
இந்த உயிர் உடல் மேல நினைவு வந்தால் அது அழிய போற பொருள். அது அழியும் போது உடல் நாயா பிறக்கும், கோழியா பிறக்கும், மாடா பிறக்கும். ஆனா மனுஷனா பிறக்கிறதுக்கு இன்னைக்கு இருக்கிற குறை வயசுல தேடிக்குங்க. அதான் உங்களுக்கு நல்லது. வணக்கம்.
நான் பெங்களூர்லேருந்து வரேன்.
சரி சரி
என் பேர் காமராஜன் சொல்லி. டிக்டாக்ல ஆரம்பித்து நான் ஒன்றரை வருஷமாக உங்கள் வீடியோ பார்த்துட்ருக்கேன்.
சரி
ஒரு வீடியோவை பத்து தடவை பார்த்தாலும் எனக்கு சலிக்க மாட்டேங்குது.
சரி
ஸோ எனக்கு நிறைய சந்தேகம் நிறைய இருந்துச்சு வாழ்க்கையில்.
சரி
நீங்கள் சொல்கிற ஒரு ஒரு வார்த்தையும் எனக்கு அந்த சந்தேகம்லாம் தீர்த்துருச்சு.
சரி
உங்ககிட்ட கேட்கணுன்றது எந்த சந்தேகமும் கிடையாது எல்லா விஷயத்துலையும்.
சரி சரி
ஒன்று மட்டும் என் மனசில் கேட்கணும்னு தோணுச்சு.
சரி.
அது என்னென்னா, நம்ம ஆத்மா அப்பா, நம்ம மனசு வந்து புல்லுன்னு சொன்னீங்க. உயிர் உடலை மறந்துடுங்க, உயிரை மட்டும் நினைங்க நினைங்கன்னு சொன்னீங்க. எனக்கு அந்த உயிரை நீங்கள் அதுவும் சொல்லிட்டீங்க, என் உடம்பு எப்படி இயக்குது, மூணு விதமாக இயக்குதுன்னு சொல்லிட்டீங்க, அதுவும் எனக்கு புரியுது. இந்துவாக தான் என் உயிருன்னு சொன்னேன், அதுவும் எனக்கு புரியுது. அது எப்படி உணர்றது அந்த உயிரை அப்படின்றது எனக்கு
உணரணும்னா நீ அதிலே போனால் தான் உணர முடியும்.
ஐயோ.
பாடம் உபதேசம் வாங்கு, அதை செய்துக்கினே வரும்போது அங்கே சொல்லிக் கொடுப்பாங்க எதை நினைக்கணும்னுட்டு.
சரி சார்.
அதை செய்யும்போது உண போக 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 உணர ஆரம்பிப்ப. இது உணர்றதை வந்து ஒரு நாள் ஏம்பா எப்படிப்பா அப்படின்னு உணர்றது இல்லை.
சார்
ஏன்னா சொல்லி உணர்றது இல்லை, நீ செய்து உணர்றது. அதனால் உபதேசம் வாங்கும்போது அங்கே சொல்லிக் கொடுப்பாங்க, அதுபடியே நீ செய்து ஒரு மூணு நாள் உபதேசம் வாங்கும்போது நீ உணர்வு. அது ஒரு நாளில் உணர்ற விஷயம் கிடையாது.
சரி சார்.
அது
ஒரு நாள் ஒன்று நான் ஆசைப்படல, அதை தெரிஞ்சுக்கலாம். அது எப்படி ஒரு பொருளாக இருக்கா?
அதுதான் அது அதை சொல்லி கொடுக்குறபடியே நீ போகணும்.
ஓகே,
போகும்போது இது உடலா நான், அப்போ நான்ன்றது எது, என் உயிர்ன்றது எது அப்படின்றது அப்போ தான் தெரியும். ஏன்னா இது எதுவும் இந்த பாருப்பா, இதுதான் இந்த பொருள், இதுதான் இந்த பொருள் எடுத்து காட்ட முடியாது.
சரிங்க சார். ஆமாம், அது அது முடியாது.
காட்ட முடியுமா? இது எல்லாமே உணர்ற பொருள்.
அது காட்டுறதால தான் அது.
ஆ இதுக்கு ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன். கல்யாணம் ஆயிடுச்சு உங்களுக்கு, கணவனும் மனைவியும் புணர்வு பண்ணுறீங்கல்ல, அது அந்த அதில் ஒரு இன்பம் கிடைக்குது இல்லை, அதை கொஞ்சம் காட்டி பார்க்கலாம், எப்படி இருக்குதுன்னு பார்க்கலாம்.
சொல்லுங்கள். ஆயிடுச்சு சாமி. ஆமாம் ஆமாம், உணர முடியுது, காட்ட முடியாது.
இதுதான் அதுதான் ஆன்மீகம், தெய்வீகம் தான்.
ஓகே
தெய்வீகத்தை வந்து சொல்லவே காட்டவே முடியாது, உணரதான் முடியும். அந்த உணர்றதுக்கு சொல்லிக் கொடுக்க முடியும்.
ஓகே, அதை நாடி தான் வரும்.
சொல்லி கொடுக்குறபடி போங்க, உணருவீங்க.
சரிங்க சாமி. அப்புறம் எனக்கு கல்யாணம் ஆயிருக்கு. நீங்கள் சொல்லுவீங்க அது குடும்பத்தை விட்டுட்டு நீ வரக்கூடாது.
வரக்கூடாது. அது மாதிரி வந்தால் நான் இங்கே சேர்க்கறதே கிடையாது.
இல்லை சரி, சொன்னது எனக்கு தெரியல, நான் விட்டுட்டு வர மாட்டேன். ஏன்னா இந்த பிறவி எனக்கு குடும்பத்தோடு இருக்கணும்னு இருக்குது.
இந்த பிரிவு இல்லை, நூறு பிரிவு எடுத்தா கூட குடும்பத்தோட வாழணும்.
ம்
அப்பதான் இன்ப துன்பம் தெரியும்.
ஆமாம் சாமி, நான் ரொம்ப இன்பம் துன்பமும்.
நான் ஏற்கனவே சொல்லிக்கிறேன், எல்லாரும் உட்காருங்கப்பா, உட்காருங்க. எல்லாரும் வந்து சாமியாரா போறேன் அப்படின்ட்டு அது ஒன்று மட்டும்தான் தெரியும், குடும்பம் தெரியாது. சில பேர் என்ன பண்ணுவாங்க, எனக்கு கடவுளே வேணா குடும்பம் மட்டும்தான் வேணும், கடவுளே தெரியாது. ஆனால் இதில் எப்படி தெரியுமா, குடும்பத்தில் என்னென்ன நடக்கும்.